நிச்சயமாக நாம் உங்களை நம்முடைய பிரதிநிதியாக நாம் மாக்கிறோம் மக்களுக்கு மத்தியிலே சந்தியத்தை கொண்டு உண்மையை நீங்கள் தீர்ப்பாக வழங்குகள் அநியாயமான தீர்ப்பை வழங்காதீர்கள் இதுவே நாஸ் என்ற ஒரு வார்த்தை ஈடுபட்டிருக்கிறது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அல்லது நல்லவர்களுக்கு மத்தியிலே தீர்வு செய்யுங்கள் என்றெல்லாம் பைன நாசி மனிதர்கள் அந்த மனிதர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி ஓமராக இருந்தாலும் சரி நாசராக இருந்தாலேயும் சரி மக்கள் விண்ணத்தியை நீங்கள் தீர்ப்பூ சொல்லும்போது ஹக்கையை முன் வைத்து சத்தியத்தை உண்மையை முன் வைத்து தீர்ப்பூ செய்வீர்கள் வல கெட்ட பின்னே மனோ இச்சையை பின்பற்று காட்டீர்கள் தனக்கு சாதகமானவர்கள் தன்னுடைய உறவினர்கள் அல்லது நமக்கு அனுகூலமான பகுதி எதெல்லாம் வைத்து உங்களுடைய மனோ இச்சைப்படி நீங்கள் பின்பற்ற வேண்டாம் ஃபைவ் ல அப்படி மனோ இச்சையின்படி நீங்கள் தீர்ந்து சொல்ல ஆரம்பித்தால் அண்ணாவுடைய பிராதையை மட்டும் மெய் முங்களையை அது வழிகெடுத்து விடும் இன்னல்ல நீங்கள் எதில் ஒன்று ஆண சபையிரிக்கா அல்லாவுடைய பாதையை விட்டு மனித போகக்கூடியவர்களுக்கு லவம் அதாபும் சதி கடினமான அதாபு உண்டு என்ற ஆயத்து இன்று வாசிக்கப்பட்டது கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு காலத்தில் அரசு நிர்வாக முறைகளும் நீதி பரிபாலனமும் இரண்டும் ஒன்றாக இருந்தது அதற்கு பின்னாலே மாற்றம் ஏற்பட்டது தாவூத் அலி இஸ்லாம் இடத்திலே என்ற நிர்வாக பொறுப்பை ஒப்படைப்பதோடு நீதி பரிபாலனத்தையும் அவர்களிடத்திலே அல்லாஹ் ஒப்படைக்கிறார் தொற்று தொடர்ந்து இப்படித்தான் இருந்து வந்தது பெருமாள் அலி செல்லம் அவர்களுடைய காலத்திலே நீதிமன்றம் என்று தனியாக ஒன்று இல்லை நீதித்துறை தந்து தனி டிபார்ட்மெண்ட் என்று ஒன்று இல்லை நபிகள் நாயகம் சங்கல்லாக ஒரே சங்கம் அவர்கள்தான் தீர்ப்பை வழங்கிக் கொண்டிருந்தார்கள் அதற்கு பிறகு மாற்றங்கள் ஏற்பட்டு வந்தன இங்கே தவுத் அலி இஸ்லாத்து வசலாம் அவர்களிடத்தில் அண்ணா ரெண்டு பொறுப்பையும் நீங்கள் கவனியுங்கள் நிர்வாக பொறுப்பு நீதி பரிபாலனம் இதுவெல்லாம் உங்களுடைய பொறுப்பு அவர் பொறுப்பை வகிக்கின்ற போது பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு சலீஃபா என்ற காரணத்தினால் உங்களுடைய சாதக பாதகங்களை எல்லாம் அனுசரித்து உங்களுக்கு சாதகமானவர்களுக்கு தீர்ப்பு நல்ல முறையிலே வழங்குவது பாதகமானவர்கள் எதிரிகளுக்கு மாற்றமான தீர்ப்பு வழங்குவது இந்த வேலையை நீங்கள் செய்யாதீர்கள் இச்சையை பின்பற்ற வேண்டாம் என்பதற்கு அர்த்தம் யாராவது ஒருவர் வந்து ஏதாவது சில ஆதார் எங்களை கொடுத்து நீங்கள் இதன்படி எனக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று யாராவது கொடுத்தால் நீங்கள் அதை பின்பற்ற வேண்டாம் என்ற கருத்தை இங்கே வைத்திருக்கிறார் பொதுவாகவே அன்பளிப்பு என்கிற முறையிலே கையூட்டு கொடுப்பதற்காக வேண்டி நீதியை தன்பக்கம் சாதகமாக ஆக்கி கொள்வதற்காக வேண்டி நீதியை அல்ல தீர்ப்பை தன்பக்கம் சாதகமாக ஆக்கி கொள்வதற்காக வேண்டி லஞ்சம் கொடுத்து செய்கின்ற பழக்கம் இருந்தது உமர வண்ணவர்கள் நீதத்திற்கு பேர் போனவர்கள் தான் அவர்களிடத்திலே ஒருவன் ஒரு அன்பளிப்பை கொடுத்தார் சார்ந்த அன்பளிப்பட கொடுக்கிறார்கள் ஒரு நல்ல அன்பளிப்புனா நல்ல ஒரு அன்பத்தான ஆளு என்று வாங்கொண்டார்கள் அதாவது ஒற்றையினுடைய தொடக்கி அல்லது முன்சப்பை பகுதி இதுவெல்லாம் ரொம்ப பெரியமாக உட்கொள்ளப்படுகின்ற உணவுகள் ஒரு சப்பை பகுதியை தொடையில் இருந்து வெட்டி வெடித்து எல்லாம் சொன்னால் எந்த தொடர்பும் அவர்களுக்கும் இவர்களுக்கும் இல்லை மகப்பத்து நட்பு என்பது மட்டும்தான் இருந்தது எனவே எஃப்ரார் சாணம் கொண்டார்கள் ஒரு காலம் வந்தது அவருடைய ஒரு வழக்கு அங்கே வந்தது நீதிமன்றத்துக்கு உமர்மல் கத்தாம் ரவி அல்லா உமர்கள் விசாரிக்கிறார்கள் அந்த ஆண் சொல்றான் அமீருல் முகமதின் அவர்களே ஹக்கையும் மாத்திரையும் நீங்கள் விட வேண்டும் எப்படி பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒத்தகையில் இருந்து அதனுடைய கறி எப்படி தனியாக பிரியுமோ அது போன்று சத்தியத்தையும் வசத்தையும் பிடித்து என்று சொன்னார் சொன்ன வார்த்தை என்னவோ சரிதான் ஆனால் ஒட்டகையினுடைய தொடை என்ற வார்த்தையை சொல்லி நான் கொடுத்த அன்பளிப்பு உங்களுக்கு நினைவிருக்கிறதா எனக்கு சாதகமாக தீர்க்க வழங்குங்கள் என்று சமைத்து அந்த ஆள் சொன்ன உடனே புரிந்து வந்த

அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி தனி எல்லாம் கொடுக்கப்படவில்லை அவரும் குத்தவாடி கூடவே நிறுத்தப்பட்டிருக்கிறார் குத்தவாடி அல்ல குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார் என்று விசாரிக்கப்படுகின்றார்கள் அநிரியல்லா வந்தவர்கள் சொன்னார்கள் இந்த உறுப்பு சட்டை இந்த இரும்பு கவசம் எனக்கு சொந்தமானது என்று வாழ்ந்துடுகிறார் சொல்லுகிறான் இருக்கிறது நான் தான் அதை வைத்து பயன்படுத்திக் கொண்டிருக்கேன் எனவே எங்களுடைய தான் என்று கேட்டார்கள் இருக்கிறது என்று சொன்னார்கள் யார் ஆதாரம் என்று கேட்டார் என்னுடைய மகன் இருக்கிறார் என்னுடைய அடிமை இருக்கிறார் என்று சொன்னவுடனே உமர்வுலாம் உங்களுக்கு சொல்லுது சொல்லுகின்றார் அறிகளிகள் காத்து உங்களுடைய மகன் அல்லது உங்களுடைய உறவுக்காரர்கள் உங்களுடைய உபகாரத்துக்கு உட்பட்டிருக்கின்ற உங்களுடைய அறிவியல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது வேற ஏதாவது சாட்சியெல்லாம் போன்றாங்க என்று கேட்கிறார் வேற எந்த சாட்சியும் இல்லை என்று சொல்லும் போது எந்த சாட்சியும் இல்லை என்று சொன்னால் ஆதாரம் இல்லாமல் எழுவுடைய என்று நீங்கள் வாதிக்கின்றீர்கள் எனவே தீர்ப்பு வழங்க முடியாது எனவே அது யகூதிக்கு சொந்தமானது என்று தீர்ப்பு வழங்கிவிட்டார்கள் நாம் வெளிப்படையான ஆதாரத்தை பார்த்துத்தான் தீர்ப்பு வழங்க முடியும் அதுதான் இஸ்லாத்துடைய சட்டம் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது ஆனால் அந்த யூதர் நல்ல எண்ணம் கொண்டவர் அவர் பார்த்தார் இஸ்லாத்திலே இந்த அளவுக்கு கடினமான முறையிலே நீதி பரிபாரணம் பின்பற்றப்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு என்னுடையது அல்ல அவருக்கு தெரியும் என்னுடையது அல்ல அலியவர்களுடையது நான் இருந்தாலும் கூட தீர்ப்பு எப்படி வருகிறது என்று பார்த்தார் இவருக்கு சாதகமாக இவர்களுக்கு சாதகமாக வந்து விட்டது உடனே காவி சுரைகிடத்திலே சென்று இப்படி சத்தியத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்குகின்ற இந்த இஸ்லாத்தை நான் புறக்கணித்து முஸ்லிம்களை எதிர்த்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி தன்னுடைய சொல்லை வாபஸ் வாங்கி இந்த ஒழுக்கச்சத்தை

இத்தனை எரியா இல்லைன்னா எனக்கு அன்படி போகிற அளவுக்கு கொடுங்க விண்டு கண்டா நீ அப்படிலாம் கொடுக்குற மாதிரி இல்லை ஒவ்வொரு நோக்கம் என்ன சொன்னால் இந்த வீட்டை வாங்கி மஜ்ஜிக்குன்னு போகி விஷாலை படித்து விடலாம் மஜ்ஜிக்குன்னு போகி விசாலை விடுவதற்காக வேண்டி அவர்கள் இந்த வேலையை செய்தார்கள் இன்றைக்கு அந்த அடையாளம் இருக்கிறது மஜித் நவோமிக்கு இந்த பாபுலாம் வழியாக போகும்போது அப்பா சதி எல்லா வீடு மஸ்ஜித் நவோமியோடு இணைக்கப்பட்டதற்கான அடையாளம் இருக்கிறது அப்பா சதி எல்லா அவர்கள் ஆரம்பத்திலே எல்லா எல்லாம் திரும்ப திரும்ப கேட்டார்கள் முடியாது என்று சொன்னார்கள் என்று சொன்னார்கள் சம்பத்தமாக வைத்து மையமாக வைத்து தீர்ப்பு வழங்குங்கள் என்று கேட்டுக் கொண்டார்கள் அப்போது ஒரு வார்த்தை கேட்டார்கள் தாவரது எல்லாம் ஒன்னுடைய நீங்கள் அப்பாஸ் அவர்களுடைய வீட்டை அவர்களுடைய பொருத்தம் இல்லாமல் பலவந்தமாக வாங்கிக் கொள்வதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று சொன்னார்கள் உமரை பார்த்து சொன்னார்கள் உமரது எல்லாம் ஒன்று கேட்டாங்க அப்படின்னா ஏதாவது குரான்லையோ அல்லது ஹதீசலையோ சட்டத்தில் அப்படி இருக்குதா இல்லை நீங்களா சொல்றீங்களா இருக்கு பெருமாள் செல்லம் லாகு அணிகுவ செல்லம் அவர்கள் சுலைமான் அலிசலாத்து வசலாம் அவர்களுடைய காலத்தில் ஒரு வீட்டை அது ஒரு வழக்குக்கு வந்த போது இந்த வார்த்தையை சொன்னார்கள் யாரையும் அவருடைய வீட்டிலிருந்து அவர்கள் பொருத்தப்படாத வரை விரும்பாத வரை அவரை அவருடைய வீட்டிலிருந்து இருந்து வெளியேற்றுவது கூடாது என்று சுலைமான் அலி சலாத் வசலாம் அவர்கள் சொன்ன தீர்ப்பை நபிகம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று கேட்ட போது அப்படியானால் ஆதாரம் சொன்னால் நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி ஒதுகிக் கொண்டார்கள் அதற்கு பிறகு அப்பா சந்திபவர்கள் அந்த வீட்டை நபதிக்காக வேண்டி கொடுத்து அது விசால என்று வரலாற்றிலே பார்க்கின்றோம் குரானும் அதீசும் முன்னாலே வருகின்ற போது அந்த நீதிக்கு கட்டுப்பட்டவர்கள் உமர்மன சத்தாபரவு எல்லாம் உணர்வர்கள் எனவே நான் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே யாரும் எந்த அநியாயமும் செய்ய முடியாத அளவுக்கு நிலைமை இருந்தது இதே போன்றுதான் உமர்மன் அப்துல் நஜீஸ் அஹமத்துல்லாஹி அலி அவர்களுடைய காலத்திலே நீதம் எல்லா இடத்திலேயும் இருந்தது நீதி மன்றம் என்று சொன்னாலே அங்கு அநீதிக்கு வேலையே இல்லை என்கிற நிலை அங்கே இருந்தது முருகன் அப்துல் அஜீஸ் அஹ் அவர்கள் மீதமாக நடந்து வந்த காரணத்தினால வாழ்க்கையை அகண்டு வெளியிட சாம்ராஜ்யம் ஏறத்தாழ எழுபது ஆயிரம் மைல்கள் எழுபதாயிரம் மைல்கள் அகண்ட ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருந்தவர்கள் உமர்வன் அப்துல் நசீர் சுக்மத்துல்தான் எளிமையே உருவானவர்களாக இருந்தவர்கள் நீலத்திற்கு பேர் போனவர்கள் அந்த உமர்வன் அப்துல் நசீஸ் சுக்மத்துல அணியவர்களுடைய நீளத்தின் காரணத்தினாலே அமைதியா நாடு அமைதியாக இருந்தது ஆடும் ஓனாயும் ஒரே இடத்திலே தண்ணீர் குடிக்கும் ஓனாய் ஆட்டை கண்டால் உடனே கவி பிடித்து தனக்கு இரையாக ஆட்சி கொள்ளக்கூடிய இயற்கை தான் ஆனால் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஓனாயும் இங்கு எரிக்கும் ஆடும் இங்கு எரிக்கும் இந்த ஆட்டை தீண்டாது என்ற நிலைதான் அவர்களுக்கு இருந்தது நிவாயத்தில் இப்படி வருகின்றது நாங்கள் திருமான் என்ற இடத்திலே ஆட்டு ஆடு மைப்பதற்காக வேண்டி போனோம் மாலை நேரத்திலே திடீரென்று பார்த்தான் ஒரு ஆட்டை ஒரு ஓனாய் திடீரென்று பாய்ந்து கடித்து அதை வேட்டையாடுகிறது இந்த நிலைமையை பார்த்த உடனே நாங்கள் புரிந்து கொண்டோம் இதுவரை இல்லாத ஒரு சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்கிறது என்று சொன்னால் கலீஃபா அமர் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் இந்த உலகத்தில் இருந்து விடை விட்டார்கள் என்பது அர்த்தம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் விசாரித்து பார்த்தால் அப்பத்தான் மூத்த இருக்கிறார்கள் மௌத்தான உடனே நிலைமை மாறிவிட்டது எனவே நீளமான ஆட்சியாளர்கள் இருக்கின்ற போது நாட்டிலே அமைதி நிலவும் சண்டை சச்சரவுகள் எதுவும் இருக்காது ஆனால் அலிதங்கள் தலைமுறை தாடுகின்ற நேரத்திலே அக்கிரமங்கள் அநீதங்கள் நாட்டிலே பரவலாக இருக்கும் இன்றைக்கு நீதிமன்றங்களுடைய நிலைமையை பார்க்கின்றோம் நீதிபதிகளுடைய கைகள் கட்டிக்கோடப்பட்டு இருக்கின்றன அவர்கள் பாதகமான தீர்ப்பம் அரசு எதை எதிர்பார்த்ததோ அது போன்ற தீர்ப்பை வழங்கினால் உயர் பதவிகளை குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக மஸ்ஜிதுகள் மதரசாக்கள் ஈதுசாக்கள் கான்காகுகள் இவைகளுக்கெல்லாம் எதிராக தீர்ப்பு கொடுத்து இது இவர்கள் உரியதல்ல என்று அவரிடத்திலிருந்து வரவந்தமாக பிடிச்சு எடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடியவன் இந்த நாட்டில் உயர் பதவி கூறியவன் அவளுக்கு பிரமோஷன் கிடைக்கிறது இதற்கு ஆசைப்பட்டு பலர் இது போன்ற தீர்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிற நீதிமாள அல்ல அநீதிமான்கள் அண்ணா சானுவே தீர்ப்பு வழங்குகின்ற போது சத்தியத்தை வைத்து தீர்ப்பு செய்யுங்கள் யாருடைய அபிலாசைகளுக்கும் காசு காசுபடன்களுக்கோ நீங்கள் விட வேண்டாம் என்று அல்லாஹு அல்ல சானுவா இந்த வசனத்தின் மூலமாக எச்சரிக்கிறார் அமல் செய்யக்கூடிய தோல்விக்கை அல்லாஹ் தந்ததுவானார் ربنا تقبل دعانا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتم تقصير اعمالنا انك على كل شيء قدير. صلي على النبي سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين والحمد لله رب العالمين. سلام